தேசிய தலைவர் காலத்தில் வந்து கட்டுப்பாடு இருந்தது.
கட்டுப்பாடு இருந்தது.
இந்த கடைகளில் என்னென்ன மறக்கிறது, என்னென்ன பொருள் விற்கலாம். பல
இப்படி சிறுதர பாறைக்குட்டி ஒரு கிலோ 400 ரூபா.
400 ரூபா.
ஓ, இந்த நகரம் கிலோ 300 ரூபா விற்கிறோம்.
ஓகே. ஆ ஓகே.
கீரை 50 ரூபா, கத்திரிக்காய் 150 ரூபா, முருக்குங்க 400.
ஆ
கிலோ இன்றைக்கு 300 ரூபா விற்கிறோம்.
ஓகே.
தேசிய தலைவர் கொள்கைக்கும் மதிப்புக்கும் ஈக்குவலான ஜனாதிபதி தான் இப்போ வந்திருக்கிறார்.
வந்து வட்டக்கச்சி பொதுச்சந்தை எவ்வளோ போகுது வேத்துல? இப்போ
அதில் என்ன 10 ரூபா போகுது.
யாழ்ப்பாணத்துலேருந்து வாரன் உங்களோட சந்தையை அவருக்கு அடுத்து போடுவோம்னு சொல்லி.
நல்ல சந்தை தானே,
சீலா வந்து கிலோ 800 ரூபா விற்கிறோம்.
கிலோ 800. எவ்வளோ காலமா சரிகள் சந்தை வேறுங்கள?
ராத்தி கொண்டே வார ரொம்ப நாள்.
வெங்காயம் ஐயா.
கத்திரிக்காய் கூட காய்ச்சபடியே தான் மலிவு.
கட்டுப்பாடை போட்டு.
ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காலனி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வட்டக்கச்சி, குறிப்பாக வட்டக்கச்சி பொதுச்சந்தை. இந்த பொதுச்சந்தை பகுதிக்கு முன்னால் வந்து நிற்கிறோம். நிறைய நாளாக வட்டக்கச்சிக்கு வரணும்னு சொல்லி ஆசை, சந்தை பகுதி வந்து வீடியோ பதிவு செய்யணும்னு சொல்லி ஒரு ஆசை. நான் நிறைய நாளாக வந்து வரையில. இன்றைய நாளில் ஜெர்மன்லேருந்து ஒரு ஐயாயிரம் வந்து இருந்தார். நான் ஏற்கனவே வந்து வீடியோ பதிவுல வந்து போட்டிருக்கேன். அவரை வந்து கூட்டிக் கொண்டு இப்போ இன்றைக்கு முல்லைத்தீவு வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அப்போ வர்ற வழியில் இன்றைக்கு வந்து வட்டக்கச்சி பொதுச்சந்தை வந்து எப்படி இருக்குது, மீன் சந்தை, மரக்கறி சந்தை, மற்ற இந்த சந்தை பகுதியெல்லாம் வந்து இன்றைய நாளில் நிலவரங்கள் வந்து எப்படி இருக்குது என்று தான், விலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த காலை வழியில் வந்து பார்க்க போகிறோம். நாளைய நாளில் அப்படியே தொடர்ச்சியாக ரிங்கோக்கும் வந்து ஒருக்கா போக வேண்டி இருக்குது. அதனால் இன்றைய நாளில் இந்த சந்தை பகுதியை வந்து காட்டிக்கொண்டு நாங்கள் போகிற இடங்களில் நல்ல அழகான இடங்களை, நினைவுகளை உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு காணொலி. இன்றைக்கு வந்து சந்தையை முழுமையாக வந்து நாங்கள் இன்றைக்கி சுற்றி பார்ப்போம். இந்த இடங்கள் எல்லாம் வந்து பாருங்க, சரியான ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த தண்ணி போகிற கால்வாயில் அதில் பாருங்கள், வட்டக்கச்சி சந்தையில் அமைந்துள்ள ஸ்ரீ பேச்சி அம்மன் ஆலயம் அப்படின்னு சொல்லி அதில் போட்டெல்லாம் வந்து போட்டிருக்குது. இடமெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து வட்டக்கச்சி பொதுச்சந்தை, அந்த கரைச்சி பிரதேச சபை கிளிநொச்சி, அந்த பழைய விளம்பர போட்டெல்லாம் இருக்கு, பேர் பலகைகள். இப்போ பாருங்க, அந்த சந்தை வந்து ஒரு பெரிய ஒரு தேசத்துக்கே இருக்குது. அவ்வளோ ஒரு இடம் ஒன்று பாருங்கள் முன்னுக்கு. இதில் ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இதில் வந்து ஒரு சில பலசரக்கு கடைகள், இந்த மாதிரி ஒரு சில கடைகள் இருக்குது. ஆனால் இதில் ஒரு கடை தான் திறந்துருக்குது, பலசரக்கு கடை ஒன்று தான் இருக்குது. அங்கால ஒரு தையல் கடை மாதிரி இருக்குது. நிறைய கடை இருக்குது. ஆனால் எந்த கடையுமே வந்து எல்லாம் பூட்டி கிடக்கு. இங்கே ரெண்டு கடை தான் திறந்துருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய தேசம் உண்டு, பெரிய தேசம். நடுவில் ஒரு புது கட்டடம் ஒன்று கட்டியிருக்காங்க. மீன் சந்தை வந்து பின்னிக்குதுன்னு சொல்லி நினைக்கிறேன். பார்ப்போமா. இந்த சைடில் எல்லாம் பாருங்க, இதில் வந்து தையல் கடை அதிகமாக கேர்ள்ஸ் தான் நிற்கணும். மாட்டா கடையும் தையல் கடையும் இருக்குது. அங்கால ஒரு பால் சங்கம் மாதிரி இருக்குது. ஒரு பெரிய ஒரு தேசத்துக்கே இருக்குது. பெரிய ஒரு தேசத்துக்குள்ள ஒரு குட்டி சின்னதாக தான் இருக்குது. ஆனால் முன்ன பாருங்க, எவ்வளோ பெரிய தேசம் உண்டு.
பெரிய தேசம். ஆனால் ஆட்கள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது இந்த இடங்கள்லாம் பாருங்க. இதில் வந்து ரெண்டு பேரும் அந்த மரக்கறி கடையில் வந்து வச்சுக்கணும். இங்கால ஒரு ரெண்டு வெத்திலை கடை இருக்குது, ஒரு பழக்கடை இருக்குது பாருங்க. கதைக்கலாமா?
கிரவுண்ட் குறைஞ்சிருந்தாங்க, கிரவுண்ட் கொஞ்சம் குறைஞ்சிருந்தாங்க.
ஆ குறைஞ்சிட்டேன். என்ன டைமில் க்ரௌடாக இருக்கும்?
அந்த பெரிய அந்த சாப்பாடு சமைப்போம் அந்த டைம் ஒரு 12 மணிக்குள்ளே இருந்தால் மீன்கள் விற்கிறபடியாக அந்த நேரம் மட்டும்தான்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். என்ன அந்த ஆட்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த பக்கம் எல்லா இடம் கடை இருக்கு,
எல்லா இடமும் கடை இருக்குது. வீடு கேட்டு திறந்தோம்னா வீட்டுக்கு முன்னூறு கடை இருக்குது. அதில் சாமானம் வேண்டக்கூடிய வசதி வந்துட்டு இல்லை.
அதனால அந்த சந்தையில பகுதிகளுக்கு கூட இப்போ வர என்ன அதிகமாக நிறைய இடங்கள் அப்படித்தான் இருக்கு.
அதான் பிரச்சனை. அது மீன் எல்லா இடமும்
என்ன சின்ன சின்ன பெட்டி கடைகள் அப்படின்னு விதைக்கல
விதைக்கலாம். அது அவருக்கு வியாபாரம் போகணும், பிரச்சனை இல்லை. ஆனால் அது வசதி தானே. வலிக்கிற வெயில் இந்த பக்கம்
வசதியா. ஆனால் சந்தையில் இப்போ நம்பி கொண்டு வராக்கள் வந்து பாதிக்கப்படுவீங்க. என்ன பிரச்சனை இருக்கு.
அது ஒரு பிரச்சனை தான். சந்தைக்கு வாரவங்க வருவாங்க.
நீங்கள் என்ன இதில் வெத்திலை வாக்கி இதில் வைக்கிறது எவ்வளோ போகுது வெத்திலை இப்போ?
நாங்கள் இதில் என்ன 10 ரூபா 10 ரூபா விற்கிறோம்.
போல ஆ ஒரு வெத்திலை. Right right right.
2 ரூபா முடியும்.
சீவலுகள்
சீவலை ஒரு ஊர் சீவல் தான். நாங்கள் அங்கே ஊர் கொண்டு வருவாங்க.
ஆ நீங்கள் அதில் சிபி விற்கிறது என்ன?
அது சீவி கிலோ 1100 ரூபா வரும்.
இப்போ என்ன எவ்வளோ கிலோ? கிலோக்கு விற்கிறீங்களா? எவ்வளோ கிலோ? 1500 ரூபா.
1100
1100 ரூபா கிலோ. Right right. வெளியில எல்லாம் கூட விற்கிறாங்க.
வெளியில் 300.
1300 எல்லாம் போகுது.
நாங்கள் 1100 கடையில் கொடுக்குறோம்.
ம் வெளியில் எவ்வளோ?
1200 சீவலை விற்கிறோம்.
ஆ ரைட் ரைட் ரைட்டு.
சரி தானே?
சரியா, நன்றியா.
ஆ ஓகே.
ஓகே, அப்படியே வேறுங்க. ஒரு பழக்கடை அங்கே காணையில் பழக்கடை, இங்கே மரக்கறி கடை என்ன? ரைட்டு. ஆ பின்னுக்கு இருக்கு மீன் கடை என்ன? Right right. இங்கே வாங்க. இதில் ரெண்டு ஐயாக்கள் வந்து இங்கால மரக்கறி கடை வேறுங்க. ரெண்டு பேர் நிற்கணும். வணக்கம், கதைக்கலாமா?
வணக்கம். ஆ
யாழ்ப்பாணத்துலேருந்து வாரேன். உங்களோட சந்தையை அவருக்கு அடுத்து போடுவோம்னு சொல்லி.
நல்ல சந்தை தானே.
ஏ என்ன மக்கள் தொகை கொஞ்சம் குறைவாக இருக்கு, என்ன காரணம்?
சனம் குறைவு தானே. எல்லா இடமும் வியாபாரம் நடக்கு, அப்போ குறைவு
எல்லாம் நடக்கு என்ன? என்ன மாதிரி இன்றைக்கு மரக்கறியோட விலைகள் நிலவரம் வந்து எப்படி இருக்கு அண்ணா?
எல்லாம். கீரை 50 ரூபா, கத்திரிக்காய் 150 ரூபா, முருக்குங்க 400, வெண்டி 200, மரவள்ளி 150 ரூபா, வெண்டி 200 ரூபா.
ஓகே. ஆ ஆ சரி. மரவள்ளிக்கிழங்கு ஆகுது 150 ரூபா. வண்டி ஆ இது கொஞ்சம் முத்திரை இருக்கு என்ன?
ஓ கொஞ்சம் முத்தலையே வித்த இது நம்மளே மரம்னா வட்டக்கச்சியும் பெறும், யாழ்ப்பாணம் பெறும், எல்லாம் பெறும்.
ரைட் ரைட். இதெல்லாம் எங்கே நீங்கள் பொருட்கள் எல்லாம் வாங்குறது? வட்டக்கச்சியும் இருக்கு, எல்லாம் இருக்கு. எவ்வளோ காலமா சரிகள் சந்தை?
நாங்கள் ஒரு 25 வருஷம்.
25 வருஷமா. இந்த பில்டிங் எல்லாம் வந்து எப்போ கட்டினது?
இப்போ 2012 13
என்னது 13 கட்டினது என்ன? இதுக்கு முதல் வந்து எப்படி இருந்தது?
சும்மா எல்லாம் எல்லாம் இடிஞ்சு ஓடுன்னு போயிருக்கு. எல்லாம் மரக்காய் எல்லாம் கட்டுறேன் இல்லை எல்லாம் எல்லாம்.
சி ரைட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கு என்ன?
ஓ மாற்றம் என்ன?
இப்போ என்ன மாதிரி பிஸ்னஸ் செய்யக்கூடிய மாதிரி இருக்கா?
ஓ குறைவு தான் காணும், வியாபாரம் காணும்.
Right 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 right.
சனம் குறைவு பாருங்க.
கத்திரிக்காய் எவ்வளோ ஆகுது? கத்திரிக்காய் 150 என்ன?
150 ரூபா கிலோ,
நேற்றைக்கு நான் தெரியாமல் கொக்குவிலுக்கு போய் நேற்றைக்கு ஒரு சமையலை கொண்டு கத்திரிக்காய் ஒரு கிலோ வேணாம் பால் கறிக்கு.
300 ரூபா,
எவ்வளோ என்ன என்னோட எதிர்பார்க்க நினைக்கிறீங்க?
300 ரூபா.
400 ரூபா கிலோ. ஒரு கிலோ 400 ரூபாய்க்கு வேண்டிட்டு வரேன். அதே வெளியே வெளியில் வந்து கேட்குறேன். ஒரு தெரிஞ்ச ஒரு அண்ணியில் வந்து கேட்குறது எவ்வளோ அதுக்காண்ட தம்பி 150 ரூபான்ற.
150 ரூபாங்க.
நானே அந்த உடனே நேற்றைக்கு.
எல்லா இடமும் 150 தான். பஜார் குறைவு. கீரையெல்லாம் 50 ரூபா.
உருளைக்கிழங்கெல்லாம் வாங்க தேங்கிறதுகள்
இது பாகிஸ்தான் தானே, பாகிஸ்தான் 200 ரூபா.
பாகிஸ்தான் தானே. எவ்வளோ போகுது உருளைக்கிழங்கு? 200 ரூபா. வெங்காயங்கள்?
வெங்காயம் 250 கிலோ, மற்றது வீ வெங்காயம் 150.
ஆ ஆ ரைட் ரைட். நீங்கள் பிஸ்னஸ் டைம் பாருங்க.
சரி என்னவா?
ஓகே, அப்படி போய் ஒரு போகுது பாருங்க.
ம் வா, நீ ராத்தி கொண்டே வார உடம்பா நாளாண்டு.
ஒரு பேர் ரெண்டு பேர் இங்கால.
ஆ ம் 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 என்ன சின்ன ஆக்களை தான் கொண்டு திரியிற நீயும்?
வெங்காயம் தான் ஐயா.
ஆ பார்க்க சின்ன ஆக்களை தான் முழு பேரும் கொண்டு திரியிற. இந்தாம்மா இந்தாம்மா 100 ரூபா. கீரை 50 ரூபா. இந்தாம்மா 100 ரூபா வெங்காயம் போட்டுருக்கண்ணே. இந்த 50 ரூபா. 150.
எவ்வளோ கீரை? 50 ரூபா போதா?
என்ன கீரை 50 ரூபா.
50 ரூபா கீரை. ஆ ரைட் ரைட் ரைட்.
மலிவு தான்.
மலிவு.
வட்டக்கச்சி மார்க்கெட் மலிவு தானண்ணா.
பச்சை மிளகாய் என்ன கட்டம் போகுது இப்போ?
பச்சை கிலோ 200 ரூபா.
மலிவு தானே? கிலோ 200 ரூபா.
ம் 50 ரூபா 200 அம்மா.
ரைட், அப்படி தான் பிஸ்னஸ் போகுது.
ம் பூசணிக்காய் கிலோ 60 ரூபா அண்ணா.
பூசணிக்காயெல்லாம் என்ன மாதிரி பூசணிக்காய்? இது துபாய் பூசணிக்காயோ 120 ரூபா கிலோ.
ஒரு கிலோ 60 ரூபா. ரூபாய் 120 ரூபா. எல்லாம் மலிவு தானே. ஒரு 1000 ரூபாயில மரக்கடை கட்டலாம், வடிவாக கட்டலாம்.
வட்டலாம். இப்போ இதுக்கா விலை கூடுன பொருள் என்ன?
பாவக்காய் விலையா இருக்கு ரெண்டு 500 ரூபா போச்சு.
சியா 500 ரூபா.
ம் 500 ரூபா பாவக்காய்.
ஓகே, ரைட் ரைட்.
முருக்கங்காய் 400.
ம்
கொஞ்சம் விலை ஒன்று சாமான். மற்ற 400. இந்த பீட்ரூட்லாம் 100 ரூபா கிலோ.
ஆ இப்போ இதெல்லாம் வந்து எங்கே எல்லாமே தமிழ்ல தான் இருக்குது.
இது யாழ்ப்பாணம் தானே.
யாழ்ப்பாணம் தானே?
இந்த யாழ்ப்பாணம் இது பீட்ரூட்லாம் யாழ்ப்பாணம் சிவப்பு பைத்தங்காய் 300 அண்ணா.
ரைட் ரைட். பைத்தங்காய் எவ்வளோ? பைத்தங்காய் 300 ரூபா.
ம் அது ஒன்று விலை இதுதான் பாவக்காய் தான்.
அப்படியே போகுது பாருங்க. ஆட்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து என்னண்டு பாவக்காய் தான் விலை.
அது ஒன்று விலை பாவக்காயும் முருக்கங்காய்.
Right right right.
தேசிக்காய் இல்லைண்ணா 1000 ரூபா 1200 ரூபா போகுது.
ஆ ரைட். என்ன திடீர்னு விலை வந்தது?
இல்லை வறட்சி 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 ஓ வறட்சி.
இல்லை இல்லைன்னொன்னா விலை கொடுந்தானே என்ன?
இப்போ கத்திரிக்காய் எடுக்கன்னு கத்திரிக்காய் கூட காய்ச்சபடியே தான் மலிவு.
எல்லா பொருட்களும் அப்படித்தானே என்ன? ஆ Right right.
கூட மரத்தில் காய்க்கிறதால மலிவு.
ம் அதான் பிரச்சனை என்ன?
இப்போ கீரையை கீரை வேறு பிரச்சனை. கீரை வந்தோன்னே போடணும், போட்டு பிடுங்குறது.
ம்
எவ்வளோ அம்மா உனக்கு அரை கிலோ போட்டா? ஏண்ணா எங்கே சிறியன் போட்டானா? சிறியன் நெஞ்சு வா, கூட்டிக்கொண்டு வாழ
ஆரை கூட்டுற வேறியா?
ராணியக்கா கூட்டிக்கொண்டு போ.
ஓகேண்ணா, நன்றியா.
கேட்டாங்களுக்கு ஓ என்ன?
நன்றியா, நன்றி. சரி ஓகே, இங்கால பார்ப்போம்.
என் உடம்பு காணாத போறாது. அது பேய் உடம்பு ஏற்றி.
இங்கெல்லாம் பாருங்க, இங்காலையும் வந்து புடலங்காய் இது எல்லாம் இருக்கு. இங்கெல்லாம் கொஞ்சம் தனித்தனியாக பாருங்க அடுக்கி வச்சுக்கணும். இங்கால வண்ணாக்கெல்லாம் வைக்கணும். என்ன கதைக்கலாமா?
வணக்கம்.
என்ன மாதிரி?
எந்த சேனல் உங்களோட?
நான் யூடியூப் சேனல் Mathu Vlogs.
Mathu Vlogs.
ஓ என்ன மாதிரி பிஸ்னஸ் எப்படி போகுது வட்டக்கச்சி?
பிஸ்னஸ் பரவாயில்ல. உங்களோட யூடியூப் சேனல் இப்போ எங்களை இருக்கிறதுக்கு பிறகு எங்களோட சந்தையில் எதுவும் ஒரு வளர்ச்சி வருமா?
வளர்ச்சி இப்படி தான் எல்லாரும் நீங்கள் கேட்கணும், எல்லாரும் இப்படி தான் கேட்கணும் எங்களை நிறைய.
மாற்றம் எதுவும் ஏற்படுத்துவீங்களா? ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். யூடியூப் சேனல் வந்து இப்போ கிழமை கிழமை ஒருத்தர் வந்து எடுக்கணும்.
ஓகே, இல்லை
ஆனால் ஒரு மாற்றமும் இல்லை. என்னடா தேசிய தலைவர் காலத்தில் வந்து கட்டுப்பாடு இருந்தது.
கட்டுப்பாடு
இந்த இந்த கடைகளில் இன்னென்ன மரக்கறி தான், இன்னென்ன பொருள் விற்கலாம், பல சரக்குன்னா பல சரக்கு விற்கலாம், மரக்கறின்னா மரக்கறி விற்கலாம். இப்போ சந்தை வாசல்லே கடைகள் இருக்குது, அவங்களால எல்லா இடமும் கடைகள் இருக்குது.
கடைகள் இருக்கு,
அதால் பிஸ்னஸ் செய்து கொள்றது கொஞ்சம் கரைச்சலாக இருக்குது.
கரைச்சல் இருக்கு.
இப்போ தேசிய தலைவர்
இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து பிரதேச சபையிட்ட நீங்கள் கதைக்கலாம் அப்படி?
பிரதேசத்தோட காய்ச்சிருக்கிறோம்.
ஓகே,
ஆனால் இன்னும் அது எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒன்றும் செய்தரே இல்லை, செய்தரே இல்லை.
செய்தரையில்
அதை கட்டுப்பாடை போட்டு எந்த இது மரக்கறி அப்படியான பிஸ்னஸ் செய்கிறவையெல்லாம் கொண்டு வந்து சந்தைக்குள்ளேயே விட்டால் பிஸ்னஸ் கூட செய்யலாம்.
கூட செய்யலாம். ம்
எல்லாருமே வடிவாக பிஸ்னஸ் செய்யலாம். மற்றது இப்போ வெத்திலையிலேருந்து பழத்திலேருந்து எல்லாம் வெளியே எல்லாம் வித்துன்னு இருக்குது. அது சந்தைக்குள்ளே பிஸ்னஸ் குறைவு.
ம்
அதால தான் கொஞ்சம் இடம் இருக்குது, தேவையான இடம் இருக்குது.
இல்லை, சந்தையில் வந்து இப்போ இடம் கிடக்கு தானே. அப்போ அவையில் வந்து சந்தைக்கு வந்து செய்யலாம் தானே, அது கஷ்டம் என்ன அப்படி?
ஓ சந்தைக்கு வந்து செய்யலாம்.
ஓகே,
இப்போ தேசிய தலைவர்கிட்ட கொள்கைக்கும் மதிப்புக்கும் ஈக்குவலான ஜனாதிபதி தான் இப்போ வந்திருக்கிறார்.
வந்துக்கிறார்.
லஞ்ச ஊழல் இல்லை அப்படி இல்லை.
ம்
அப்போ இவற்ற காலத்திலாவது இதுக்கு ஒரு மாற்றம் ஒன்று வேணும்.
மாற்றம்
கண்டிப்பாக அப்படி ஒரு மாற்றம் ஒன்று செய்திருந்தால் அவரையும் வரவேற்கிறோம், நாங்களும் நல்லா வரலாம்,
வளரலாம், எல்லாரும் சேர்ந்து வளரலாம் வளரலாம்.
சேர்ந்து வளரலாம். கண்டிப்பாக இதுகளை பார்த்தா ஒரு மாற்றம் ஒன்று வருமானம் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அதை செய்து தந்தால் ஒரு வெற்றியாக இருக்கும் எங்களுக்கு.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. எப்படி என்ன மாதிரி உங்களோட பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது?
பிஸ்னஸ்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான், ஒரு 1.5 மத்தியானம் 2 மத்தியானம் தான் பிஸ்னஸ் செய்யணும். அதுக்கு பிறகு செய்யலாம் இருக்குது.
செய்யணும்.
அது கண்டா சனம் வந்து அவ்வளோ நின்றும்.
ம் ம்
என்னென்ன தேவையான மரக்கறி வந்து தேவையான சில்லறை கடைகளில் அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் விற்று கொண்டிருக்கிறதால எங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் செய்து கொள்ளலாம் இருக்குது.
வித்து பண்ணுறீங்க
அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தி சந்தை மரக்கறி மற்ற வெத்தில பாக்கு பழம் பண்ணால் அது சந்தையில் தான் வாங்கலாம்ன்ற மாதிரி கடைசி ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அதை நிப்பாட்டி தந்தால் சந்தை இன்னும் வளரும். இது வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் ரெண்டாவது பெரிய சந்தையாக இருந்தது வட்டக்கச்சி சந்தை.
வட்டக்கச்சி.
இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தில் கடைசி சந்தையாக போயிடுச்சு.
நல்ல
அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு பின்னு போயிருக்கு சந்தை.
93 94 நல்ல பெரிய சந்தையாக
ஓ இப்போ 52வது வியாபாரியை நான் 96ஆம் ஆண்டு வந்தேன்.
சரி, 52வது.
96ஆம் ஆண்டு 52வது வியாபாரியாக வந்தேன் மரக்கறி வியாபாரியில்.
ம் ம் அதான் இதை பார்த்தேன்.
இப்போ 2 வியாபாரி தான் இருக்கிறேன் வட்டக்கச்சியில்.
இதுக்கு அவரும் ஒரு ஆள், நீங்கள் ஒரு தான் நிற்கிறீங்க என்ன?
ஓ 2 வியாபாரி, அதுவும் தனியாக மரக்கறி கடையில் மட்டும் 52வது வியாபாரியாக வந்தேன் நான்.
ஆ,
மரக்கறி கடையில் இப்போ ரெண்டே ரெண்டு பேர் தான் வியாபாரம் செய்கிறோம். ரெண்டாவதுக்கு வியாபாரத்தின் தன்மை வீழ்ச்சி அடைஞ்சிட்டு கடைகள்
இந்த கடையில் கடையில் எல்லாம்
கடையில் தாங்க, வெளிக்கடையில்
வெளிக்கடைகள் பிரமிச்சிட்டது, உள்ளுக்கு சந்தை வீழ்ச்சி அடைஞ்சிட்டு
வெளிச்சி அடைஞ்சிச்சு.
இந்த வழிக்கடையில மரக்கறி விற்கிறாங்க.
ம்
அதுதான் பிரச்சனை.
வெளிக்கடையில் மரக்கறி விற்கிறோம். அதுதான் பிரச்சனை. அதால்
சந்தைக்கு விற்கக்கூடியா இருக்கும்.
உங்கள்கிட்ட என்ன மாதிரி விலை வாங்கலாம்? என்ன மாதிரி போகுது? லீக்ஸ் எவ்வளோ போகுது?
லீக்ஸ் 200 ரூபா கிலோ, தக்காளியும் 200, ஓ வாழைக்காய் 80 ரூபா.
தக்காளி 200 தான். வாழைக்காய்? Right right. இதெல்லாம் நீங்கள் இப்போ எங்கே சாமான் எங்கே எடுக்கிறது?
இதுகள் எல்லாம் உள்ளூர். இப்போ தக்காளி வந்து தம்புள்ள, லீக்ஸ் தம்புள்ள, வாழைக்காய் இங்கே உள்ளூர், முருங்கங்காய், வெண்டிக்காய், பைத்தங்காய், கத்திரிக்காய் எல்லாம் எங்களோட உள்ளூர் பொருள் தான்.
ம் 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 உள்ள பொருள் தான்.
உள்ளூர் விவசாயிகளுக்கும் வந்து பொருளுக்கு சரியான விலை இல்லை.
ம்
ஒரு இப்போ சாதாரணமாக மருந்து பசலை இந்த விலைக்கு இந்த பொருளுக்கான விலை காணாது, விலை இல்லை.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதால் அவைகளும் மனம் உடைஞ்சு ஒரு தொழில் செய்யலாம் இருக்குது.
ம்
ஏற்றுமதி இல்லாட்டி நாட்டில் ஏற்றுமதி செய்யணும்.
சரி,
இந்த பொருளை ஏற்றுமதி செய்து அதுக்கு ஒரு நல்ல விலையை கொண்டு வரணும். அது சம்பந்தமாக இந்த அரசாங்கம் யோசித்து ஒரு நல்ல ஒரு முடிவு கொண்டு எடுத்து தருமா இருந்தால் வரவேற்கக்கூடியது. வாழ்த்துக்களும் நாங்களோட வாழ்த்துக்களும் அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மரக்கறியை ஒரு
அப்படி ஒன்று செய்தா
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாட்டுக்கு மேலே விற்கவும் இல்லை. என்ன ஒரு நாட்டுக்கு மேலே
கிடக்கா மரக்கறி கிடக்காது தானே.
வேறுங்க ரெண்டு பேர் தான் அண்ணன் சொன்ன மாதிரி. முதல்ல வந்து 52 வியாபாரம் மேலே இருந்தவங்களா மரக்கறிக்க மாட்டேன். இப்போ வெறும் எங்களை பக்கத்தில் 2 பேர் வந்து இப்போ வியாபாரம் வந்து செய்கிறாங்களா. ஓகேண்ணா, நன்றியா, நன்றி காய்ச்சி. ஓகே, பின்னுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் சந்தை இருக்குது. உண்மையிலேயே நிறைய கடைகள் இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள் கடைகள் இருக்குது, அங்கே கடைகள் இருக்குது. ஆனால் யாருமே வந்து கடைகளுக்கு வந்து வார இல்லை. எல்லாருமே வந்து இப்போ வீடுகளுக்கு முன்னாலேயே வந்து இந்த கடைகள் வந்து திறந்ததால் இப்போ வந்து சந்தைகளுக்கு வந்து ஆட்கள் வார இது வந்து குறைஞ்சிட்டு. இங்கே பாருங்க, இதே மாதிரி சந்தை வந்து கொஞ்சம் பழைய சந்தை தான். இந்த நெட்டுகள் எல்லாம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாமே வந்து பிஞ்சு அப்படி தான் கிடக்குது பாருங்க. இதான் வந்து வட்டக்கச்சி மீன் சந்தை. என்ன கதைக்கலாமா? அப்போ மீனின் விலை கேட்கணும்னா மீன் விற்கிறாக்கட்டா கேட்கலாம். இங்கே ஆ அஞ்சு பாருங்க, வட்டி கொண்டிக்கிறேன் அண்ணா திருக்க வெட்டுற. ஆ ஆ நாங்கள் ஒவ்வொரு சந்தை பகுதிகளையும் வந்து காட்சிப்படுத்துகிறோம். எங்கள் சேனலில் வந்து இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி எடுத்து போடுறோம். ஆ மலிவு வெளியில இருக்க சொல்லுங்களேன். ஆ அப்படியோ, சரி ஓகே. கொஞ்சம் கதைக்கெல்லாம் கொஞ்சம் பஞ்சி பண்ணோம். எவ்வளோ திருக்க எவ்வளோ போதுண்ணா?
இதுக்கு அரை கிலோ
500 ரூபா கிலோ 1000 ரூபா போகுது. Right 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 right. எவ்வளோ கும்பலா? இல்லை கும்பலா எவ்வளோ போகுது?
அரை கிலோ 400 ரூபா.
ஆ அரை கிலோ 400 ரூபா, கிலோ 800 ரூபா.
400 ரூபா கிலோ அரை கிலோ.
இது ஒட்டியா எவ்வளோ? இது கிலோ 500 ரூபா.
கிலோ 500 ரூபா. 500.
ரைட். வேறு என்ன இருக்கு? இது காயலா சரியாவா?
இது தெருவால் அது சரியா.
ஆ ரைட்டு. என்ன விலை போகுது?
இது அரை கிலோ 600, அது அரை கிலோ 400.
ம் திரளி, இது திரளியானே?
இது ஊடா திரளி.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்டு.
ஊடா திரளி
நண்டு என்ன எவ்வளோ போகுது?
ரெண்டு அரை கிலோ 500 ரூபா போகும்.
500 ரூபா. கனவா
கனவா 1800 ரூபா போகும்.
1800 பாருங்க கிலோ. இது எவ்வளோ? இது இறால், வெள்ளை இறால்
கால் கிலோ 400 ரூபா.
கால் கிலோ 400 ரூபா. ரைட் ரைட். இதுதான் போகுது என்ன? இதுக்கு 1 2 3 4 பேர் தானே என்ன இதுக்குல? என்ன என்ன கதைக்கலாமா?
ஓ தம்பி, ஓ கதைக்கலாம், என்ன வேணும்?
கதைப்பீங்களா?
ஓ கதைக்கலாம், எப்படி கதைக்கலாம், எப்படி வேணாலும் கதைக்கலாம். கிலோ இன்றைக்கு 300 ரூபா விற்கிறோம் ஒரு கிலோ.
ஓகே. ஆ
இங்கே இந்த பாறைக்குட்டி, சிறுதர பாறைக்குட்டி ஒரு கிலோ 400 ரூபா.
400 ரூபா.
ஓ இந்த நகர கிலோ 300 ரூபா விற்கிறோம்.
ஓகே. ஆ கிலோ 300 ரூபா.
உடனே மற்ற துள்ளு மண்டை இருக்குல்ல, ரெண்டு ஐட்டம் இருக்குது.
ஆமாம்.
இது சின்ன துள்ளு மண்டை, இது கிலோ 600 ரூபா விற்கிறோம்.
ஓகே.
மற்ற பெரிய துள்ளு மண்டை 1000 ரூபா விற்கிறோம்.
ஆ இது 1000 ரூபா.
ஓ மற்ற சூறை இருக்குல்ல, சூறை கிலோ 1000 ரூபா விற்கிறோம்.
ஆ ஓகே ஓகே. கிலோ 1000 ரூபா.
1000 ரூபா.
Right right right.
மற்ற இந்த திரளி கிலோ 300 ரூபா விற்கிறோம்.
கிலோ 300 ரூபா.
ஓ இது பள்ளிக்கூடம்லாம் படுறது இன்றைக்கு எங்கட பூனேரி இங்கால பட்டிருக்கு, எங்கள்கிட்ட ஆடியவளை பக்கம்.
ஆ right right right.
மற்றது இது 800 ரூபா 700 ரூபா விற்கிறோம் கிலோ இறால் ஒரு கிலோ 700 ரூபா.
இறால் இறால். ரைட் ரைட். வெள்ளை இறால். ஆ
சீலா வந்து கிலோ 800 ரூபா விற்கிறோம்.
கிலோ 800 ரூபா.
ஓ, இறால் அரை கிலோ 700 ரூபா, ஒரு கிலோ 1400 ரூபா.
ஆ ரைட் ரைட். ஆ விலை மீன் 600 ரூபா.
விளா மீன் 600 ரூபா. அரை கிலோ தான் விலை சொல்லியிருக்கேன் அந்த விளா மீனுக்கு இன்றைக்கு.
ஆ
மற்ற திருக்க முடிஞ்சது.
எவ்வளோ காலமாக செய்கிறீங்க சந்தை மீன் வியாபாரம்?
இப்போ 30 வருஷமாக செய்கிறோம்.
30 வருஷமா.
ஆ,
இப்போ இந்த சந்தையை வந்து எவ்வளோ காலம் அப்படி இருக்குது இது?
இந்த சந்தை வந்த காலம் இருந்து இப்படி தான் இருக்குது. இப்போ நான் 40 வருஷமாச்சு இங்கே வந்து 30 வருஷம் வியாபாரம் செய்கிறேன்.
இப்படிதான் இருக்குது.
வந்த காலம் தொட்டு இப்படி தான் இருக்குது.
ஓகே, ஒரு மாற்றமும் இல்லை.
என்னென்னா இந்த சந்தைக்கு சனம் பார குறைவு. இந்த பில்டிங் இருக்கிறதால எங்களுக்கு வியாபாரமே இல்லை.
இல்லை.
என்னென்னா மற்ற ரோட் ரோட்டாக கடை, ரோட் ரோட்டான்னு 10 கடை இருக்கு, ரோட் ரோட்டா எல்லா இடமும் சனம் பாரதே இல்லை.
ஆ ரைட் ரைட். மாறுதே இல்லை.
அதால் சனம் வந்து இப்போ இந்த டெண்டர் எடுக்கிறதும் சைக்கிள் பார்க்க இல்லாமல் தான் டெண்டர் எடுக்கணும்.
ம்
சைக்கிள் பார்க்க போடுவானா இருந்தால் ஒரு தரம் உள்ளே வர மாட்டாங்க.
ஆ 20 ரூபா.
என்னென்னா சைக்கிள் பார்க்க 20 ரூபா, சைக்கிள் பார்க்க எடுக்காமட்டு இருக்கிறவர் ஏன்னா சனம் வரட்டும்
அதான் அதான். ஆனால் நிறைய இடம் கிடக்குண்ணே தேசம் என்ன போதிய அளவு இடம் கிடக்கு.
இடம் கிடக்கு போதிய அளவிற்கு. என்ன திட்டமிடாத ஒரு இது.
மற்ற இது
என்ன ஒழுங்கா திட்டமிட்டு கட்டியிருந்தா இந்த சந்தை மறைச்சி இருக்காது. இப்போ மறைப்பட்டு கிடக்கு.
ம்
இந்த பில்டிங் கட்டினால சரியான இழப்பு.
இல்லை, வட்டக்கச்சி ஒரு பெரிய சந்தையால இருந்தது என்ன முந்தைய.
பெரிய சந்தை முதல் சனம் நிறைய இருந்தது.
இப்போ அதான் சரியான முறையில் பராம விட்டுட்டாங்க என்ன.
இப்போ சனம் இல்லை. இல்லை,
இப்போ நீங்கள் அந்த பிரதேச சபையில் அப்படியெல்லாம் நீங்கள் கதைக்கலையா? அது எங்களுக்கு கடித்தர சொல்லி ஒரு எடுக்கல
எத்தனையோ முறை காய்ச்சிருக்கோம், எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அது ஒருக்கா எல்லாம் இந்த இதெல்லாம் இருந்து இல்லாமல் இருந்து அப்புறம் எல்லாம் கூரையெல்லாம் போட்டு தந்துவேன்.
போட்டு தந்தது. ஆ ஆ ரைட்.
அது பிறகு இந்த இது கட்டி தந்துவேன், இந்த மேடை கட்டி தந்தேன். முதல் மேடை இல்லை, முதல் நிலத்தில் போட்டு தான் வியாபாரம் செஞ்சாங்க, சீமந்த நிலத்தில்.
ஆ இந்த மேடை. ஆ right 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 right.
மற்ற மழை பெஞ்சா ஒரு தரமே இல்லை சந்தைக்கு.
ம் சரி,
அங்கெல்லாம் கையில் பிடிச்சி தான் இழுத்து கொண்டு மீன் கொடுக்கணும். அப்பளம் ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கும்.
இதுக்கெல்லாம் தனியாக நிற்கும். ஆ ஆ ரைட் ரைட்.
ஓ, அது நாங்கள் எத்தனை முறையாக சொல்லிட்டோம். அவே தம்பி கிரவல் அடிச்சு விட்டா கூட காணும்.
காணுமோ?
நாங்கள் சொல்லிட்டோம், செய்யறதில்ல. வந்து வந்து பார்த்துட்டோம், 10 தரம் பார்த்துட்டோம். டாய்லெட் மாத்திரம் நீட்டாக செஞ்சு தந்திருக்கோம், அது பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு, சிக்கல் ஒன்றும் இல்லை, நல்லா.
இல்லை சிக்கன்
இல்லை இல்லை, உண்மைதான்.
விலையில என்ன மாதிரி நேற்றைக்கு விற்றதை விட இன்றைக்கு என்ன விலையை குறைஞ்சி கூடி அப்படி இருக்கா?
ஒரு நாளைக்கு ஒரு விலை. இன்றைக்கு சரியான மலிவு.
அது சரி. மலிவு, இன்றைக்கு மலிவு.
ஓ, இன்றைக்கு மலிவு.
என்ன என்ன நல்லா முடி வருது மீன்.
நேற்று கொஞ்சம் கடற்கரையில் மீன் பட்டா ஆலியவில் தலையடி இங்கால கட்டக்காடு மீன் தான் பாடுறது.
ஆ
மீன் அங்கே பட்டுன்னா மலிவு தான். பள்ளிக்கூடால எப்பயுமே விலை தான். என்னென்னா யாழ்ப்பாணம் கரை பக்கத்தில் இருக்கபடியா பள்ளிக்கூடால மீன் மலிவாக எடுக்கலாது.
ஆ ம் நீங்கள் அங்கே அங்கே பார்த்தா எடுக்கிற நீங்கள் மாறு.
நாங்கள் இங்கால தான் இப்போ எடுக்கிறோம். மாறி மாறி ஓடுவோம். நாச்சிக்கூடா ஓடுவோம், பள்ளிக்கூடா ஓடுவோம், இங்கேயும் ஓடுவோம். முல்லைத்தீவும் போடுறாங்க. முல்லைத்தீவு தான் சூறை.
ஆ ரைட் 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 ரைட். இதெல்லாம் அங்கே.
முல்லைத்தீவு சூறை இன்றைக்கு 1000 ரூபா விற்கிறோம். என்னென்னா 900 ரூபா கொள்முதல்.
ஆ
ஓ, கிலோ 1000 ரூபா விற்கிறோம்.
ஒரு 100 ரூபா.
இறால் இது 1400 ரூபா வெள்ளரா.
ஆ ஒரு 100 ரூபா 150 ரூபா வச்சு வச்சு.
ஓ, இது 1300 ரூபாய் தான் எடுக்கிறோம்.
ஆ
ஓ,
ரைட் ரைட் ரைட். அப்படியே போகுது.
பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாம் நல்லா.
காய்ச்சல் சந்தோஷம் உங்களோட.
ஆ thanks.
ஆ சந்தோஷம்.
ஓ, என்னண்டா சந்தையை ஒரு டெவலப் பண்ணி தந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
ஓகே, அப்படியே போகுது வாங்க.
இங்கே இறைச்சி கடையை பாருங்க, கோழி கடை இறைச்சி கடை ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, செய்யலை, எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க.
அதான். ம் ஒன்றுமே இல்லை என்ன இட வசதி இருக்கு, ஆனால் அதை சரியான முறையில்
வெளியில் கடை இருக்க அப்படியா தம்பி, உள்ளுக்கு இறைச்சி கடைக்கு வார இல்லை சனம். என்னண்டா மீன் வேண்ட வர சனம் இறைச்சியும் பண்ணும், இறைச்சி வேண்ட சனம் மீனும் பண்ணும்.
மீனும்
அப்போ அதில் பிரச்சனை இருக்குது. போன கிழமை வந்து ஒருத்தர் எடுத்தாரு உங்களோட பேட்டி, ஆ
ஆ நாங்கள் இப்போ ஒவ்வொரு சந்தைக்கும் போகிறோம். நாங்கள் போய் என்ன விலை நிலவரங்களை போடுறது, அந்த சந்தை எப்படி இருக்குன்னு சொல்லி அதை காட்சிப்படுத்துறது, அதைத்தான் நாங்கள் செய்கிறோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ அழகா எடுத்துக்கு போடலாமோ அவ்வளோ எடுத்து மக்களோட காய்க்கிறது.
இல்லை இல்லை, அது பரவாயில்ல.
நன்றியா, நன்றி.
ம், இந்தாங்க பண்ணணும்.
ஓகே, நீட் பண்ணணும்
ஓ, மழை பெஞ்சா தம்பி குளம் தான் ஃபுல்லாக தண்ணி நிற்கும்.
குழந்தை.
ஒரு இடமும் இறங்க இயலாது, மோட்டர் சைக்கிள் வரவே இயலாது. அப்படி பிரச்சனை. ஒன்றும் தேவையில்லை, கிரவல் அடிச்சா காணும்.
அந்த வாகனம் அந்த பெட்டியில் பாக்கணும்.
இங்கே எங்களோட பிட்டு இருக்கா போய் பாருங்க, பின்னி தண்ணி கிடங்க.
ஆ பின்னுக்கா?
ஆ, இதோட 5 தரம் வந்து பார்த்துட்டு போயிட்டோம்.
ஆ இப்போ இது இந்த தண்ணி போகிற பாதை.
வரைக்கும் நடவடிக்கை என்ன தண்ணி
ஆ அஞ்சு எல்லாம் உடைஞ்சு இருக்கு என்ன?
அதெல்லாம் கதை முடிஞ்சு தம்பி. இப்போ 10 வருஷமா அப்படிதான் இருக்கு.
ம், 10 வருஷம் அப்படி தான் கிடக்கு. ஆ ரைட் ரைட். பாருங்க, இந்த தண்ணி போகிற வேல் வந்து கழுவி தண்ணி போகிற ஃபிட்டுகள் கூட வந்து ஒழுங்காக வந்து செய்யாமல் அப்படியான நிலைமையெல்லாம் இருக்குது பாருங்க. அதெல்லாம் ஒழுங்காக வந்து கட்டல. அந்த டாய்லெட் மட்டும் இப்போ வந்து புதுசாக வந்து கட்டி கொடுத்துருக்காங்களான்னு சொல்லியிருந்தாங்க. இப்படித்தான் இருக்குது. அவங்களுடைய குறை நிறைகளை வந்து சொல்கிறாங்க. ஹேய், அப்படியே வரதா அவங்களோட குறை நிறைகளை அந்த இடங்களை வந்து வெளியே காட்டுறாங்க. இல்லை படம் பிடிச்சி
இந்த இடம் பண்ணாங்க. இந்த மாரிக்கெல்லாம் முழங்கால் தண்ணி நிற்கும்.
இதுக்குள்ள.
ஓ, மோசம் தண்ணி இருக்கும்.
ஆ
ஜனம் வாரதே பெரிய அறிவு.
கரைச்சல் என்ன?
மண் பறிச்சா நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, அந்த துண்டு அப்படியே குளம் மழை பெஞ்சா ஓ அப்படி போட்டாலே அதுவும் செய்கிறாங்க.
ம், ஒரு கிலோவில் போட்டாலும் ஓகே என்ன? கிலோவில் போட்டு இருந்தாலும் ஓகே என்ன? ம், ரைட் ரைட். இப்போ இதுக்குள்ள எல்லாம் என்ன இருக்குது?
நாங்களும் சொல்லி சொல்லி
இது சும்மா இருக்கோ?
இதெல்லாம் சும்மா கிடக்க. அங்கால பக்கம் மட்டும்தான் முன்னால மரக்கறி அதில் செய்கிறாங்க வழியா, மற்றபடி உண்டு.
மற்றபடி சும்மா கிடக்கு பெரிய. ரைட் ரைட், இப்படி தான் இருக்குது பாருங்க.
இதாக கட்டுனது
அவங்களுடைய குறைநிறைகள் இதில் வந்து சொல்கிறாங்க. சரி காய்ச்சல் சந்தோஷம். உங்களோட குறைநிறைகள் வந்து வேலைக்கு அரசாங்கம் கவனித்து அதை சரி செய்யட்டும்.
மற்றது ஒரு பிரச்சனை. நீ சத்தியம் போட்டுக்க உங்களுக்கு.
ஓகே, இதுதான் வந்து சந்தையுடைய நிலவரம். ஒரு 4 பேர் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இதில் வந்து பிஸ்னஸ் வந்து செய்கிறாங்க. தங்களுடைய என்ன சொல்கிறது குறைநிறைகள், இந்த சந்தையில் இருக்கிற என்னென்ன குறைநிறைகள் எல்லாத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. அதிகமாக இப்போ சந்தைக்கு வந்து ஆட்கள் வராததுக்கான முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வீதி ஓரமாக வந்து மீன்கள் விற்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னு சொல்லி சொன்னால் மரக்கறி சந்தையாக இருக்கட்டும், வீடுடைய சின்ன சின்ன பெட்டி கடையெல்லாம் போட்டு வியாபாரங்களில் வந்து ஈடுபடுறாங்க. என்ன அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சந்தைக்கு ஆட்கள் வாரது வந்து சரியான ஒரு குறைவான ஒரு நிலைமை இருக்குது. அதான் வந்து இந்த மரக்கறி சந்தையாக இருக்கட்டும், மீன் சந்தையாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சொல்கிற விஷயம் வந்து அதான் அந்த ஒரு பிரதேச சபை வந்து அதற்குரிய ஒரு சரியான ஒரு முடிவெடுத்து ஒரு தீர்மானம் எடுத்து சரியான முறையில் செய்வாங்களா இருந்தால் அந்த ஊரில் இருக்கிற அந்த சந்தை பகுதிகள் வந்து இன்னும் கொஞ்சம் விசாலமாகும். அதாவது இன்னும் கொஞ்சம் அபிவிருத்தி அடைஞ்சு மக்களுக்கு வந்து உண்மையிலே ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி அவங்களுடைய கருத்துக்களையும் வந்து இதில் வந்து பதிவு செஞ்சுருக்கோம். காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். இன்னொரு அழகான ஒரு காணொலி வாயிலாக சந்திப்போம். ஓகே, பாய்.